இஸ்லாத்தின் நிலைப்பாடு மலாய் ஆட்சியாளர்கள், மலாய் பூமிபுத்ரா உரிமைகள், மலாய் மொழி மற்றும் அனைத்து இனங்களின் உரிமைகள் தொடர்பான அடிப்படை அரசியலமைப்பு விதிகள் மீது கவனம் செலுத்தும் ஒரு சிறப்பு மாநாட்டிற்கு முஃபாகாட் நேஷனல் அமைப்பு அழைப்பு விடுத்துள்ளது. அதன் துணைத் தலைவர் நோ உமார் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு முஃபாகாட் நேஷனல் உச்சமன்ற கூட்டத்தை தொடர்ந்து இந்த திட்டம் விவாதிக்கப்பட்டது. பழங்குடி மற்றும் முஸ்லிம் சமூகங்கள் இடையே வளர்ந்து வரும் அரசியல் பிளவு குறித்த கவலைகள் குறித்து கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக நோ ஓர் அறிக்கையில் தெரிவித்தார். தேசத்தின் மையமாக பழங்குடியினர் வழிநடத்தப்பட வேண்டும் என்றும், மேலும் இந்த தலைமை அரசியல் இணைப்புகள் முழுவதும் ஒற்றுமையுடன் தொடங்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். எனவே அவர்களை தளமாக கொண்ட அனைத்து அரசியல் தலைவர்களும் தங்களுக்குள் ஒருமித்த கருத்தை மீண்டும் கட்டி எழுப்ப வேண்டும் என்றும், இதனால் அவர்கள் ஒற்றுமை உணர்வின் அடிப்படையில் மற்றும் கூட்டாட்சி அரசியலமைப்பை நிலைநிறுத்துவதன் மூலம் நாட்டை நியாயமாக வழிநடத்தும் திறன் கொண்ட ஒரு சக்தியாக இருப்பார்கள் என்றும் அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.